கற்பூர நாயகியே கனகவல்லி, கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா, கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. நெற்றியில்.
வணக்கம். சேலம் மாவட்டம் மேட்டூர் தாலுக்கா மாதையன்குட்டை. இது ஸ்ரீ சக்தி மாரியம்மன் என்று அருள் புரிந்தவர். இந்த சுயம்பு எப்படி உருவாச்சுன்னா வரலாறு என்று சொன்னால், இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு எங்கள் ஊரில் வந்து கோயில்கள் எதுவுமே இல்லை. பொட்டல் காடு, அதாவது பொட்டுக்காடு, இது வெறும் வந்து மந்தை காடு. இந்த காட்டில் வந்து எங்கள் பெரியவங்களாம் ரொம்ப மூணு பேர் ஒரு பெரியவங்க வந்தாங்க. மூணு பேர் எங்கள் பெரியவங்க, எங்கள் தாத்தா மூணு பேர் மூணு பேர் வந்து நம்ம எல்லாம் அம்மை போடுது அது போடுது, நம்ம ஊரில் அலிமாட்டம் ஆகுது, நாம் கோயில் ஒன்று உருவாக்கலாம்னு சொல்லி அந்த மூணு பேர் உட்காந்து பேசுகிறாங்க. இந்த இடத்துல ஒரு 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 கோயில் உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி உட்கார்றாங்க. இந்த இடத்துல அந்த பொட்டில் காட்டில் உட்கார்றாங்க. உட்காரும்போது சரிப்பா நம்ம கோயில் உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நிர்ணயம் பண்ணுறாங்க இந்த மூணு பேரும். சரி, நிர்ணயம் பண்ண உடனே முன்ன வந்து வாரியான், ஜாம்பான், தர்மகர்த்தா இந்த மூணையும் தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்த உடனே இந்த மூணு பேரும் சரி கோயில் வைக்கலாம்பா மூணு பேர் உட்காந்து பேசும்போது சாதாரணமாக ஒரு சுயம்பை எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஒரு சுயம்புக்கு கங்காணம் கட்டி ஜலத்தில் போடுறாங்க. அதான் ஆறு ஆறு ஓடிக்கிட்டு ஆறும்போது ஜலத்தில் போடுறாங்க. ஜலத்தில் போடும்போது இது பதினஞ்சு நாள் ஜல ஜலத்துக்குள்ளே இருக்குது இந்த கல், அதான் சுயம்பு கல்லுக்குள்ளே இருக்கும்போது இது வந்து மேலத்தாளம் போட்டு எடுத்துக்கிட்டு நேராக எடுத்துக்கிட்டு இங்கே வராங்க. வந்த உடனே சுயம்பை ஃபஸ்ட்டு நடுறாங்க. நெட்ட உடனே இங்கே மிகப்பெரிய சக்தி உருவாகுது, சுயம்புலேருந்து உருவாகுது. உருவாகும்போது சக்திகரவம், துணைகரவம், முப்பாடு ஃபஸ்ட்டு அது மூணு தான் உதயமாகுது. இந்த இந்த தெய்வத்துக்கு முப்பெரு சக்தியை உருவாக்குறது சக்திகரவம், துணைகரவம், முப்பாடு, பூசேரி, அந்த ஏழு வாரியம் ஜாமாங்க தான் முன்ன உருவாகுது. உருவான உடனே பெரிய மிகப்பெரிய சக்தி இங்கே உருவாகுது. உருவான உடனே சுயம்போட ஒரு கட்டம் முடிந்து விட்டது. ரெண்டாவது நாம் சிலையை சிலை வைக்கலாம், அம்மாளுக்கு உருவம் வைக்கலாம் சிலை அப்படின்னு சொல்லி மூன்றடி சிலை வைக்கிறோம். வச்ச உடனே பொங்கல் எல்லாமே உருவாகுது. உருவான உடனே பெரிய மிகப்பெரிய சக்தி அருள் படைச்ச உடனே இங்கே ஒரு நூறு நூறு ஊட்டம் உருவாகுறாங்க. நூறு ஊட்டம் உருவாகும் போது இது ஒரு மிகப்பெரிய சக்தியை உருவாக்கி பெரிய கூட்டமாக உருவாயிருச்சுங்க.
கூட்டம் உருவாகி ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் திருவிழா நடத்தும் போது ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் திருவிழா நடத்தும் பொழுது மிகப்பெரிய ஒரு சக்தி வந்து வெளியூர்லேருந்தையும் மற்றவங்க மற்ற கிராமங்களில் இருந்த சக்தி வாய்ந்த தெய்வம் என்று எல்லாரும் வந்து காணிக்கை செலுத்திட்டு அம்பாளை தரிசித்து போயிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு நாங்கள் கம்பம் போட்டு இன்றைக்கி கோயில் கட்டி ரெண்டாவது முறையாக அந்த கோபுரத்தை பெரும் பெருளவில் நாங்கள் நன்கொடையும் ஊர் மக்களுடைய மக்கள் கட்டியும் வசூல் பண்ணி மிகப்பெரிய ஒரு கோபுரத்தை கட்டி இந்த அம்மாளை சரிச்சித்து வணங்குமாறு பொதுமக்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு இந்த டிவி சேனல்களுக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா. நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும் அம்மா, நெஞ்சில் உன் திருநாமம் வழிய வேண்டும். நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும் அம்மா, நெஞ்சில் உன் திருநாமம் வழிய வேண்டும். கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும், பாடும் கவிதையிலே உன் நாமம் உருக வேண்டும். அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரி அம்மா. காற்றாகி கனலாகி கடலாகினாய், கயிறாகி உயிராகி உடலாகினாய். காற்றாகி கனலாகி கடலாகினாய், கயிறாகி உயிராகி உடலாகினாய். நேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நிலமாகி பயிராகி உணவாகினாய். தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய், தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய். தொழுதாலும் அழுதாலும் அறிவாகினாய். போற்றாத நாளில்லை தாயே உன்னை, போற்றாத நாளில்லை தாயே உன்னை. பொருளோடும் புகழோடும் வைப்பாயம்மை, பொருளோடும் புகழோடும் வைப்பாயம்மை. கற்பூர நாயகிய கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானை கற்பூர நாயகிய கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா கருமாரியம்மா கருமாரியம்மா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.